இந்த உலகம் மிகவும் பெரியது, அதில் இந்த இயற்கை மிகவும் அழகானது. நாம் அந்த அழகை ரசிக்க வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்நாள் போதாது. இப்படி பட்ட வாழ்நாளில் நாம் பணத்தின் பின் ஓடுவதற்கே நம்முடைய நாள் முடிந்து விடும். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நாம் பார்த்திடாத மிக பெரிய பறவைதான் albatross. வாங்க அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிக்கோங்க. albatross என்பது பெரிய கடல் பறவை. இவைகளுக்கு நீண்ட இறக்கைகள் மற்றும் சிறப்பாக பறக்கும் திறன் கொண்டது. உலகின் அதிக வருடம் பறக்கும் பறவைகளில் சில ஆல்பட்ராஸ்கள் தான். மிகப்பெரிய albatross இனங்கள் மீட்டர் வரை இறக்கை விரிப்பை கொண்டிருக்கும். நீண்ட, கூர்மையான இறக்கைகள் காற்றில் நீண்ட நேரம் தாங்கி பறக்க உதவுகின்றன. பெரும்பாலான ஆல்பட்ராஸ்கள் வெள்ளை நிறத்தில் இருக்கும். சில இனங்கள் கருப்பு அல்லது பழுப்பு நிற கோடுகளை கொண்டிருக்கும். குறுகிய கால்கள் நீரில் நீந்த உதவுகின்றன. ஆல்பட்ராஸ்கள் பெரும்பாலும் தெற்கு கடல்களில் காணப்படுகின்றன. அவை தீவுகளில் கூடு கட்டி, உணவுக்காக கடலில் நீண்ட தூரம் பயணிக்கின்றன. ஆல்பட்ராஸ்கள் கடல்வாழ் உயிரினங்களை உண்கின்றன. இவற்றில் மீன், இறால், மணிதிகள் மற்றும் சிறிய கடல் பறவைகள் அடங்கும். ஆல்பட்ராஸ்கள் மணிக்கு மைல் வேகத்தில் பறந்து. ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் பயணிக்கின்றன. இவை கடல் மட்டத்திலிருந்து பல ஆயிரம் அடி உயரத்தில் பறக்கின்றன. மீன்பிடி வலைகளில் சிக்கி ஆல்பட்ராஸ்கள் இறக்கின்றன. கடலில் மாசுபாடு மற்றும் காலநிலை மாற்றம் ஆல்பட்ராஸ்களின் வாழ்விடத்தை அழிக்கின்றன. ஆல்பட்ராஸ்கள் பல நாடுகளில் பாதுகாக்கப்பட்ட பறவைகள். அவற்றின் எண்ணிக்கையை அதிகரிக்க பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. ஆல்பட்ராஸ்கள் கடல் சூழலின் ஆரோக்கியத்தின் ஒரு குறியீடாக கருதப்படுகின்றன. இவை கடல் உணவு வலை மற்றும் கடல் சுழற்சியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஆல்பட்ராஸ்கள் தங்கள் அழகிய தோற்றம், சிறப்பான பறக்கும் திறன் மற்றும் கடல் சூழலின் முக்கியத்துவம் ஆகியவற்றால் புகழ்பெற்றவை. ஆனால், மனித நடவடிக்கைகள் காரணமாக இவை அழிவின் விளிம்பில் உள்ளன.